السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله العليم. الحمد لله. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. அவனது அருட்பெரும் அருளும் கருணையும் ஈருலக சர்தார் ஹஜ்ரத் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்வை வலுவாது பின்பற்றிய உத்தம சத்திய sahabakkal, தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. இந்த புனிதமான ஜும்மாவுக்கு சமூகம் தந்திருக்கும் நம் அனைவர்களுடைய வாழ்க்கையிலேயும் ஆரம்பமாக அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய வாழ்க்கையிலே பலதரப்பட்ட அம்சங்களை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு வழங்கி அந்த மனிதனுடைய வாழ்வு உயர்ந்த வாழ்வாக, அல்லாஹ்விடத்திலே நெருக்கம் பெற்ற வாழ்க்கையாக, ஒவ்வொரு ஈமான் கொண்ட மூமினான ஆண் பெண்களுடைய வாழ்க்கையும் அமைய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் பலதரப்பட்ட கட்டங்களிலே பல நிகழ்வுகளை அல்லாஹ் நமக்கு வழங்கி கொடுத்தான். இப்படி வழங்கப்பட்டவைகளிலே அல்லாஹனுடைய வேதம், அல்லாஹனுடைய ரசூல், எந்த கோணத்திலேயும் ஈமான் கொண்டவர்களுடைய வாழ்க்கை செம்மையாக வேண்டும், செழுமையாக வேண்டும். எந்த கோணத்திலேயும் ஈமான் கொண்டவர்களுடைய வாழ்க்கை தடுமாறிவிடக்கூடாது, தடமாறிவிடக்கூடாது. அதிலே இஸ்லாம் மிக உன்னிப்பாக கவனத்தை கையாண்டது. அந்த வரிசையிலே அருமையான பெருமக்களே, இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளிலே மிக உன்னதமான இரண்டு நிகழ்வுகள் ஃபர்ளை பேணுவது, ஹராமை தவிர்ப்பது. இது ஈமான் கொண்ட ஒவ்வொரு ஆண் பெண்ணின் மீதும் கட்டாய கடமையாக்கிக் கொள்ள வேண்டும். ஃபர்ளை விட்டுவிடக்கூடாது, ஹராமின் பக்கம் நெருங்கி விடக்கூடாது. இந்த கோஷத்தை இஸ்லாம் எல்லா நிலைகளிலேயும் உரக்க பேசி இருக்கின்றது. இதுல எந்த சமரசமும் கிடையாது. இஸ்லாம் வளைந்து கொடுக்கும் மார்க்கம்தான். இஸ்லாம் தூர நோக்கோடு உள்ள மார்க்கம். ஆனால் எந்த காலகட்டத்திலேயும் ஃபர்ளை விடுவதற்கோ ஹராமின் பக்கம் நெருங்குவதற்கோ இஸ்லாம் எந்த வகையிலும் சமரசத்தை ஒத்துக்கொள்வதில்லை. அதிலே உறுதியான நிலையிலே நின்று நின்று நமக்கு உபதேசம் செய்கிறது. அதைத்தான் அல்லாஹும் ரசூலும் நமக்கு தெளிவுபட சொல்லி காண்பித்தார்கள். அருமையான பெருமக்களே, எனவே ஃபர்லையும் ஃபர்லின் மீது கவனமும் ஹராமை தவிர்ந்து வாழ்வதுதான் ஒரு மனிதனுடைய பிரதான வாழ்க்கை. அல்லாஹ் ஹராமாக்கி விட்டால் ஒதுங்கிவிட வேண்டும். அதிலே போய் நின்று பேசுவதற்கோ, அதிலே போய் ஏதாவது ஒன்றை சேர்த்திக் கொள்வதற்கோ, அதிலே இப்படி இருந்தால் அப்படி இருந்தால் என்று கருத்து சொல்வதற்குண்டான இடம்பாடமான மார்க்கம் அல்ல இஸ்லாம். இஸ்லாம் தெளிவானது. இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு கடமையும் போதிக்கப்பட்டவைகளும் மிக தெளிவானது. எனவே அல்லாஹ் ஹராமாக்கி விட்டால் ஒதுங்கிவிட வேண்டும். யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் ஹரா வட்டியை ஹராமாக்கினான், ஒதுங்கு ஒதுங்கு, அதிலே நின்று பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். அதிலே போய் நமது அறிவுக்குப்பட்ட தத்துவங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். அல்லாஹ் வட்டியை ஹராம் என்று சொல்லிவிட்டால் ஹராமை விட்டு ஒதுங்க வேண்டும். அருமையான பெருமக்களே, ஏன் இது இவ்வளவு தூரத்துக்கு வலியுறுத்தப்படுகிறது என்றால், ஒரு ஹராம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நுழைந்து விட்டால் பாரம்பரியத்தையே நாசமாக்கிவிடும்.
இஸ்லாத்தினுடைய எல்லா செய்திகளும் தூர நோக்கோடு சொல்லப்பட்டவைகள். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஹராம் புகுந்து விட்டால் அவனை தொடர்ந்து இருக்கக்கூடிய பாரம்பரியத்தினுடைய நிகழ்வுகள் அத்தனையும் பாழாகி போய்விடும். இதை ஈமான் கொண்ட ஒரு ஆணும் பெண், ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் விளங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ என்னோடு போய்விட்டது அல்ல, நான் ஹராமை தின்றேன், அதிலிருந்து தானே உன்னுடைய குழந்தை உருவானது, அவனுடைய குழந்தை அதிலிருந்து தானே உருவானது, தொடரோட்டம் தானே. எனவேதான் ஒரு மூமினானவனுடைய ஆண் பெண் வாழ்க்கையில் ஹராம் புகுந்து விட்டால் ஹராம் புகுந்து விட்டால் அந்த பாரம்பரியத்தினுடைய தொடராகவே அது ஆகிவிடும். அதற்கு ஹசன் பஸ்ரி, அதற்கு ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, சின்ன வயது. ஒரு நாள் நபி அவர்களுடைய சன்னிதானத்திலே இருந்த, சமூகத்திலே இருந்த ஒரு ஈச்சம்பழத்தை எடுத்து தின்று விட்டார்கள். ஈச்சம்பழம், பேரித்தம்பழத்தை எடுத்து தின்று விட்டார்கள். தெரிந்த நிகழ்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரித்தம்பழத்தை தின்றுவிட்ட அந்த ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடைய வாயிலே விரலை விட்டு அந்த பழத்தை நோண்டி எடுக்கிறார்கள். விரலை விட்டு எடுக்கிறார்கள். அந்த பழம் முழுவதும் வெளியிலே வருவதற்காக வேண்டி வெளியிலே எடுக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, சொன்னார்கள், ஹசன், நமது குடும்பத்துக்கு சதக்காவுடைய பொருளை சாப்பிடுவது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. சின்ன குழந்தை ஒண்ணும் தெரியாது, சின்ன குழந்தை ஒன்றும் தெரியாது. நபி அவர்கள் இந்த செய்தியை நமக்கு நிகழ்ச்சியாகவே நடத்தி காட்டுகிறார்கள். இது ஏதோ ஒரு சொல்லப்பட்ட செய்தி அல்ல. வாழ்வியலிலே நபி அவர்களும் பேர குழந்தைக்கும் ஏற்பட்ட நிகழ்வுகள் செயல்முறை வடிவத்திலே நமக்கு செய்து காண்பித்தார்கள். விரலை விட்டு நோண்டினார்கள் வாயிலே. நமக்கு இது ஹலாலாக்கப்பட்டதல்ல, இது ஹராமாக்கப்பட்டது. நபியினுடைய குடும்பத்துக்கு சதக்காவினுடைய பொருள்கள் ஹராமாக்கப்பட்டது. என்னுடைய அறிவும் உங்களுடைய அறிவும் சொல்லலாம், ஒரு சின்ன குழந்தை ஒரு பேரித்தங்கனியை திண்டுவதற்கு திண்டு விட்டதற்காக வேண்டி இவ்வளவு பெரிய நடவடிக்கையா என்று பேசலாம்.
பேசலாம். ஆனால் நபி அவர்கள் அந்த விரலை விட்டு வாயிலே நோண்டி எடுக்கப்பட்டது ஹசனுக்கு மட்டுமல்ல, பாரம்பரியமும் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அந்த ஒரு பேரித்தம்பழத்தை அவர்கள் வாயிலே விரலை விட்டு நோண்டி எடுத்தார்கள். இன்றும் ஹசனுடைய பாரம்பரியம், அதற்கு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய பாரம்பரியம், நபியினுடைய பாரம்பரியம், அகல பைத்துகளை நாம் போற்றுகிறோம் என்றால் அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற தூய்மையான வாழ்க்கை நமக்கு சாதாரணமாக தெரியலாம், சாதாரணமாக தெரியலாம். எனவே அந்த சின்ன நிகழ்வுகளில் இருந்து நாம் ஒரு கண்டிப்பை, கண்டிஷனை எடுத்து நடந்தால்தான் பாரம்பரியம் பாதிக்காமல் இருக்கும். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடத்திலே பணி செய்த ஒரு வேலை வேலையால் ஒரு நாள் கொண்டு வந்து உணவு கொடுத்தார். எப்பொழுதுமே ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இது எங்கிருந்து வந்தது, எப்படி வாங்கப்பட்டது என்று கேட்பார்கள். ஒரு நாள் பொழுது அவர்களுக்கு என்ன பசியோ கேட்கவில்லை. அந்த பணியால் கொண்டு வந்து கொடுத்த உணவை சாப்பிட்டு விட்டார்கள். சாப்பிட்டதுக்கு பிறகு ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு வகையான உதிப்பு ஏற்படுகிறது. நாம் சாப்பிட்ட உணவை கேட்கவில்லையே, இந்த பணியால் இந்த உணவை எங்கு வாங்கி வந்தார், எப்படி வாங்கி வந்தார், எப்படி வாங்கி வந்தார்? கூப்பிட்டு கேட்டார்கள். கலீஃபா அவர்களே, நான் மந்திரம் சொல்லும் பழக்கம் உள்ளவன். மந்திரம் மந்திரமா தந்திரமா ஜோசியம் சொல்லும் பழக்கம் உள்ளவன். ஜோசியம் ஜோசியத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஜோசியத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. எந்த கோணத்திலையும் கிடையாது, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கிடையாது. பொருத்தம் இருக்கிறது. பொருத்தம் என்பது ஜோசியம் அல்ல. ஜோசியம் பார்க்கிறார்கள், நான் போகக்கூடிய காரியம் வெற்றியாகுமா? அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்வின் மீது சாட்டிவிட்டு சென்றால் எல்லா காரியமும் வெற்றிதான் ஆகும், எல்லா காரியமும் வெற்றிதான் ஆகும். இந்த பணியால் சொன்னால், கலீஃபா அவர்களே, நான் மந்திரம் சொன்னேன், ஆனால் அது பழித்து விட்டது. மந்திரம் பழிக்குமா என்று முடிவுக்கு வந்து விடாதீர்கள். சொல்ல போய் காக்கா ஒத்தார பழம் விழுந்த கோளாறுல இவர் சொன்னாரு மந்திரம், மாந்திரீகம் மந்திரிச்சாரு, அதுல சக்சஸ் ஆயிருச்சு. உடனே அவர்கள் யாருக்கு சக்சஸ் ஆனதோ அவர்கள் உணவு கொடுத்தார்கள்.
அந்த உணவைத்தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன், அந்த உணவைத்தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன். பாருங்க, ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு விரல்களை விட்டு அந்த அந்த உணவினுடைய கடைசி பருக்கை வெளியே வருகின்ற வரை அவர்கள் வாந்தி எடுத்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வயிற்றிலே இந்த ஹராமான உணவு சென்றது அவரோடு முடியக்கூடிய ஒன்றல்ல, அது தொடர்ந்து பாரம்பரியத்தை பாதித்து விடும் என்பதற்காக வேண்டிதான் அவ்வளோ பெரிய சிரமத்தை எடுத்துக்கொண்டார்கள். அருமையான பெருமக்களே, இமாம் ஜுஹைனி ரஹிமஹுல்லா இவங்க மக்கா மதீனாவுடைய ஒரு பெரிய இமாமாக இருந்தவர்கள். அவங்க தன்னுடைய மனைவியிடத்தில் சொன்னார்களாம், நம்ம புள்ளைக்கு, அவங்களுக்கு ஒரு பையன், பையனை பக்குவமாக வளர்த்தணும், எதுவும் ஹராமை அந்த குழந்தை தின்றுவிடக் கூடாது, ஏனென்றால் நாளைக்கு அதுவும் ஒரு ஹராம் ஹரமனுடைய இமாமாக வர வேண்டும். ஒரு பெத்த தாய் தகப்பனுக்கு இருக்க வேண்டிய மேலான எண்ணம், மேலான எண்ணம். அந்த இதுல தன்னுடைய மனைவிட்ட சொல்லி வச்சிருந்தார், எந்த ஹராமையும் குழந்தைக்கு ஊட்டி விடக்கூடாது, கொடுத்து விடக்கூடாது என்று. அன்னைக்கெல்லாம் அரபுலகத்துல பழக்கம் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட செவிலி தாய்களிடத்திலே பால் குடித்தார்கள் ஹலிமா அம்மாட்ட. அதே மாதிரி இந்த ஜுஹைனி உன்னுடைய புள்ளைக்கு அந்த நேரத்திலே பல பெண்கள் வந்து பால் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இத ஒரு நாள் அவருடைய தந்தை ஜுஹைனி பார்த்து விட்டார். ஒரு பெண்மணி பால் கொடுத்து கொண்டிருக்கிறார். உடனே வாங்கி அந்த குழந்தையை வாங்கி விரலை விட்டு அந்த பாலை வெளியே எடுக்கிறார்கள், வெளியே எடுக்கிறார்கள். இவள் எங்கு சாப்பிட்டாலோ, இவள் சாப்பிட்ட சாப்பாடு எங்கு சம்பாதித்ததோ, அதுவே என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய குழந்தைக்கு உணவாக போய்விட்டால் என் குழந்தையினுடைய வாழ்க்கை என்ன, அதனுடைய பாரம்பரியம் என்ன? அந்த குழந்தை உண்ட அந்த பால் விரலை விட்டு வாந்தி எடுக்க வைத்ததுக்கு பிறகு நிம்மதியானார்கள், என் குழந்தையை நான் ஹராமை விட்டு காப்பாற்றி விட்டேன் என்று.
இந்த ஜுஹைனி பெரிய ஆளா ஆக ஆகி இவர் இமாமாக இருக்கும்போது சொன்னாராம், எனக்கு அவ்வப்பொழுது ஒரு ஏப்பம் வரும், ஒரு ஏப்பம் வரும். அது என்னவென்றால், என் தந்தை விரலை விட்டு நோண்டி எடுத்தாரே அந்த பாலிலே ஏதோ சில மிடர்கள் உள்ளே தங்கி விட்டதோ அதனுடைய வெளிப்பாடு என்று சொல்வார்களாம். அதனுடைய வெளிப்பாடு என்று சொல்வார்களாம். அருமையான பெருமக்களே, அருமையான பெருமக்களே, ஹராமை தவிர்ப்பது ஃபர்ளை பேணுவது, ஹராமை தவிர்ப்பது ஃபர்ளை பேணுவது ஒவ்வொரு ஈமான் கொண்ட மூமினான ஆண் பெண்களுடைய வாழ்க்கையிலே தலையாய கடமையாக இருக்க வேண்டும். முதல்ல இந்த ரெண்டுல உறுதி வரலேண்டா வாழ்க்கையில எந்த ஒரு செயல்பாடுகளையும் செம்மையாக பார்க்க முடியாது. எந்த வாழ்க்கையும் செம்மையாக பார்க்க முடியாது. ஃபர்லில் உறுதி, ஹராமில் பேணுதல், ஹராமில் பேணுதல் இது நம்மள்ட்ட ஏற்படணும். நான் தான் எப்படியோ போயிட்டேன், நீயாவது நல்லா இரு என்பதல்ல இஸ்லாம். நீயாவது நல்லா இரு என்பதல்ல இஸ்லாம். ஹசன் அலி அல்லாஹ்வுடைய வாழ்க்கை அவ்வளவு அழகாக இருந்ததென்றால், ஹுசைன் அலி அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கை அவ்வளவு அழகாக இருந்ததென்றால், ஆத்தியம் ரசூலுடைய வாழ்க்கை தூய்மையானது. அதனுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய வாழ்க்கை தான் செம்மையாக இருக்கும். இது ஒரு படித்தரம் நன்றாக இருந்து அடுத்த படித்தரம் கெட்டு போவதோ அல்லது முதல் தரம் கெட்டு போயிருந்து அடுத்த தரம் நன்றாக இருக்கிறது என்று நாம் எதையும் கோடிட்டு காட்ட முடியாது. அருமையான பெருமக்களே, எனவேதான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டு காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நரகத்தை விட்டு காப்பாற்றுவது நம்மளுடைய தார்மீக கடமை, நம்முடைய தார்மீக கடமை. நம்மை மட்டுமல்ல, நமது குடும்பத்தார்களையும். அதனாலதான் கொடுக்கின்ற உணவு ஹலாலாக இருக்க வேண்டும், உடுக்கின்ற உடை ஹலாலாக இருக்க வேண்டும், இருக்கின்ற இருப்பிடம் ஹலாலாக இருக்க வேண்டும், ஓட்டுகின்ற வாகனம் ஹலாலாக இருக்க வேண்டும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாம் ஹராமை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும், ஹராமை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். கொஞ்ச நாளைக்கு அப்படி போட்டு பிறண்டு கிரண்டு எந்திரிச்சிட்டோம்டா அப்புறம் நாம என்ன செய்யலாம், ஹலால்லாம் பேணிக்கலாம், ஹலாலாக ஆகாது. பலருடைய உள்ளத்திலே இந்த நினைப்பு தான் பொழப்பை கெடுக்கிறது. என்ன இப்ப அப்படி இருக்கும், பூந்து அந்த இதை கண்டது கட்டிது எந்த ஹலால் ஹராம் எல்லாத்தையும் போட்டு ஒரு அளவுக்கு நம்ம ஒரு சின்ன திருப்தி வந்ததுக்கு பிறகு நாம நிம்மதியாக இருக்கலாம் என்றால் அந்த உள்ளே போன ஹராம் உங்களை நிம்மதியாக இருக்க விடாது. உள்ளே போன ஹராம் நிம்மதியாக இருக்க விடாது. தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, புலி எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி, அதனுடைய குட்டி முப்பத்தி ரெண்டு அடி பாயும். இன்னைக்கு பாயுது, இன்னைக்கு பாயுதுங்க. நம்மளிடத்துல இருந்த ஈமான் என்ன? என் புள்ளைட்ட இருந்த ஈமான் என்ன? என் பேரண்ட்ட இருக்கக்கூடிய ஈமான் என்ன? அதற்கடுத்து அவன் குஃப்ரை நோக்கி நகருவான். நாலாவது செக்ஷன் எங்க போகும்? இஸ்லாம் அவனுக்கு கசப்பாக தெரியும், தெரிகிறது. இஸ்லாம் அவனுக்கு கஷ்டமாக தெரியும், தெரிகிறது. இஸ்லாம் அவனுக்கு சங்கடமாக தெரியும், தெரிகிறது. இஸ்லாம் அவனுக்கு துரதிருஷ்டமாக தெரியும், தெரிகிறது. நாலாவது தலைமுறை இன்று பயணிக்கிறது, இஸ்லாத்தை விட்டு பயணிக்கிறது. என்ன இஸ்லாம்னு கேட்கிறான். இது இவன் கேட்கிறது இவன் என்றல்ல, இவனுக்கு முன்னால் இருந்த மூன்று தொடர்களை கவனிக்க வேண்டும். அங்கே ஏற்பட்ட கோளாறு, என்னிடத்தில் நூறு சதவீதம் தீன் இருக்கிறது என்றால் என் குழந்தையிடத்தில் ஐம்பது சதவீதம் இருக்கும், என் பேரனிடத்தில் இருபத்தைந்து சதவீதம் இருக்கும். அதற்கடுத்து அவனுக்கு இஸ்லாம் கசக்கும். நாலாவது தலைமுறையில நீ கசக்குதே. நம்மளுடைய பாட்டனும் நம்ம வாப்பா உம்மா கேட்காததை நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறோமே. என்ன கேட்கிறோம்? என்ன கேட்கிறோம்? இஸ்லாத்துல பிறந்து இஸ்லாத்திலேயே வாழ்ந்து பதினெட்டு வயதிலே ஓடி போய்விட்டது. இது எங்கேயோ கேட்டதில்லை, இப்போதான் கேட்கிறோம். இது எந்த தலைமுறையிலே தலை தூக்குகிறது? எந்த தலைமுறையிலே தலை தூக்குகிறது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் கையெடுத்து முத்தம் கொஞ்சின நிகழ்வுகள் தூர போய்விட்டது, தூர போய்விட்டது. பாங்கொலி கேட்டால் தலையை மூட வேண்டும் என்ற உணர்வு மங்கி போய் மங்கி போய் இன்று எந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது? பள்ளியினுடைய திசை நோக்கி, கிபிலாவை நோக்கி எச்சில் கூட துப்ப மாட்டார்கள். கிபிலா பக்கம் எச்சியை துப்ப மாட்டாங்க. இன்று கிபிலாவையே பார்க்காத நிலை. இது இவர்களின் குற்றம் அல்ல, முதல் தலைமுறையின் குற்றம். முதல் வல் ஹிஜாரா. நாளைக்கு அல்லாஹ் நரகத்துல மனிதர்களையும் கற்களையும் தான் அதுக்கு பயன்படுத்துவானாம். அதனாலதான் மனிதர்களை, உங்களுடைய குடும்பத்தார்களை நரகத்தை விட்டு காப்பாற்றுங்கள், உங்களுடைய குடும்பத்தார்களை நரகத்தை விட்டு காப்பாற்றுங்கள். அருமையான பெருமக்களே, மூன்று மூன்று தலைமுறை தாண்டி நான், அதனாலதான் நம்மகிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கணும் தீன். எனட்ட ஃபர்லை பேணுவதிலோ ஹராமை தவிர்ந்திருப்பதிலோ என்னிடத்திலே உறுதி வரவில்லை என்றால் என் குழந்தைகிட்ட எதிர்பார்க்க முடியாது, என் பேரண்ட்டை எதிர்பார்க்க முடியாது. அதற்கடுத்து அவனிடத்தில் இஸ்லாத்தையே பார்க்க முடியாது, அவனிடத்தில் இஸ்லாத்தையே பார்க்க முடியாது. அருமையான பெருமக்களே, ஃபர்லின் மீது பிடிமான வேண்டும். இன்னைக்கு ஃபர்ல்ல பிடிமானம் இருக்கா? ஃபர்ல் என்ன ஃபர்லு? தொழுகை ஃபர்லு, நோன்பு ஃபர்லு, ஹஜ்ஜு ஃபர்லு, ஜக்காத்து ஃபர்லு, ஃபர்லு. ஃபர்லின் மீது பிடிமானம் இல்லை. இந்த உம்மத்து தடுமாற ஆரம்பிச்சிருச்சுங்கிறதுக்கு அதுதான் அடையாளம். ஃபர்லின் மீது பிடிமானம் இல்லை. அஸ்திவாரத்துல ஸ்ட்ராங் இல்லாட்டி என்னங்க? ஈமான், முஸ்லீம் ஆண் பெண்ணுடைய வாழ்க்கையுடைய அஸ்திவாரம் ஃபர்ல். ஃபர்லில் பிடிமானம் வேண்டும், ஃபர்லில் பிடிமான வேண்டும். ஹராமை ஏதெடுத்தும் பார்க்கமே பார்க்க மாட்டேன் என்ற பிடிவாதம் வேண்டும். ஹராமை பார்த்தால் கோபம் வர வேண்டும். இன்னைக்கு ஹராமை பார்த்தா கோபம் வருதா? கோபம் வருதா? இல்லையே. அப்ப என்ன, ஹராமை வந்து அவர்கள் லேசா நினைச்சிட்டாங்க. இதெல்லாம் ஈஸி, இதெல்லாம் கடந்துதான் செல்ல வேண்டும், இதெல்லாம் கடந்துதான் செல்ல வேண்டும். அதுக்கு ஒரு தத்துவம் பேசுகிறார்கள். உண்மையான பெருமக்களே, இது பாரம்பரியமாக விளைவை ஏற்படுத்தும். நான் சாப்பிட்டேன் ஒரு ஹராம, ஆனால் அதற்கடுத்து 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 இது தொடரும். அதே மாதிரி நல்லவைகள் இருந்தால் நல்லவைகள் இருந்தால் தொடராகவே அந்த நன்மைகள் வரும். தீமைகள் இருந்தாலும் அப்படித்தானே வரும், தீமைகள் இருந்தாலும் அப்படித்தானே வரும்.
ஆகவே அருமையான சகோதரர்களே, ஃபர்லின் பக்கம் பேணுதல், ஃபர்லின் பக்கம் கடமையாக்கப்பட்ட ஒன்றிலே கவனத்தை கொள்ளுதல், ஹராமின் பக்கம் வெறுப்பை நாம் ஏற்படுத்துதல். இந்த உணர்வு இருந்தால்தான் நம்மளுடைய முழு பாரம்பரியங்கள் பாதுகாக்கப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல நசீபை ஃபரலை பேணி ஃபரலை பேணி ஹராமை தவிர்த்து வாழக்கூடிய நல்வாழ்க்கையாக அல்லாஹ் நம் அனைவர்களுடைய வாழ்க்கையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.